அனைவருக்கும் வணக்கம். இது வந்து போன சனிக்கிழமை எடுத்த வீடியோ. நீங்கள் வந்து சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா மூங்கில் Briyani சாப்பிட்ணுன்னா இந்த Restaurant டுக்கு போய் பாருங்கள். ஃபிஷ்ஷு கூட ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Little India வில் வீரமா காளியம்மன் கோயிலுக்கு பின்னால் பேக் சைடு செவன் லெவன் இருக்கும். அதில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா கடை இருக்குது. இந்த கடையில் வந்து நாங்கள் வந்து போய் மூங்கில் Briyani சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது போக என்னென்ன வாங்கினோம் அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா இதை ஒரு தடவை போய் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த Restaurant ஃபுட்டு வந்து கேரளா ஸ்டைலில் இருக்கும். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நுழைஞ்சோனுமே வந்து கிருஷ்ணர் சிலையும் உருளியும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் Briyani வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணோம். அதுவும் வந்து சூப்பராக இருந்துச்சு. அது சோறு, அப்பளம், ஊறுகாய், அப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரை, இது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. விலையும் ஓகேவாக தான் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.